மாட்டியே பாட்டி நாள் இப்போ போலீஸ் வந்திருக்கணும் இங்க.
பாத்துட்டு வா, கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நீங்க வந்து நிக்கிறது. உன்ன மாதிரி முட்டாள் இல்ல நான்.
விளங்கானே.
இங்க
டேய் நீ முட்டாளடா, நீ முட்டாள். நீ அதான் கையில வன்முறையை வச்சு நிக்கிறாங்க மட்டையா அடி முட்டாள் கொல்லடாண்டா உங்களுக்கு தெரியும்.
அந்த லைசன்ஸ் காப்பி கொண்டு வரதுக்கு என்னது இவ்வளவு நேரம்?
போராடி எங்களுக்கு அவ்வளவு நாய் நக்கி தின்னு.
அதான் காய்ச்சி முடி எடுக்க தான் நாங்களும் சொல்லிக்க, காய்ச்சி முடி எடுங்க சும்மா அடி வேணாம்.
நாங்கள் ரெண்டு பேரும் வேற இல்லை, உங்களுக்காண்டி தான் நாங்கள் நிற்கிறோம். தெரியல, இது நாங்கள் வந்து நாங்களே இதை வேற ஒருத்தர் வைக்க இல்லை. இப்ப அவைக்கு வந்து அவைகிட்ட நியாயம் இருக்குன்னா போலீஸுக்கு போறாங்க.
எல்லாம் நியாயம் தெரியும். நான் கேட்க
மறைச்சு ஒரு சட்டத்துக்கு முரணா எங்களோட தொழிலை தடுத்திருக்கிறோம் போய் சொல்ல வேண்டியதானே. ஏன் சொல்ல இல்லை?
அப்ப நான் அப்படி காய்ச்ச பழகக்கூடாதா?
ஓகே,
கூட்டாப்புக்காரன் இறஞ்சாலும் ஒரு பாப்பா நான் வந்து எடுத்து பாப்பா.
எங்களுக்கு லைசன்ஸ் காப்பி வேண்டாம், எனக்கு வேண்டாம்.
ஒரிஜினல் காப்பி, ஒரிஜினல் அந்த காப்பி ஒன்று
அது ஒன்றும் வேண்டாம் வேண்டாம், அது ஒன்றும் எங்கடாக்கள் வேண்டாம் வேண்டாம், அது ஒன்றும் நீங்கள் வேண்டாம் வேண்டாம்.
உங்களுக்கு
எங்கடையாக்கள் தெரியல, எங்கடையாக்கள் வேண்டாம்.
ஏன் பாக்குறேன் இல்ல? ஏன் பாக்குறேன் இல்ல? ஏன் பாக்குறேன் இல்ல?
உங்களோட கதை இல்லை, உங்களோட கதை இல்லை. தயவுசெய்து எங்கடையாக்கள் வந்து வேண்டாம் வேண்டாம்.
மனுஷன் ஆரம்பிக்க எவ்வளோ சைலண்டாக காய்க்கிறான் கூட்டாப்புக்காரன்.
நான் கேட்கிறோம், வடமராட்சி கிழக்கு நீங்க என்ன செய்றீங்க?
பாத்தியோ?
ப்ளீஸ் தயவுசெய்து சொல்லுங்க.
உங்களுக்கு ஏன் நீங்க என்ன செய்றீங்க?
நாங்கள் செய்யல.
அது சரி, அவன் கேட்குறான்.
ஆக குறைஞ்ச கொலையும் தானே செய்யல. ஆக குறைஞ்சது கொலையாவது செய்யல.
நீங்க செய்ய
ஆக குறைஞ்ச பத்தி கொண்டு போமே.
நீங்க அதை
எங்களுக்கு தெரியாது.
சும்மா காட்டு பாப்போம், காட்டு பாப்போம்.
கதை வேண்டாம் உங்களுக்கு.
ஹலோ,
இப்ப
இதுல நிக்கிற ஒரு சனம் சொல்லட்டும் பாப்போம்.
இந்த குளத்தானே
நான் சொல்றேன் கேளுங்க. நீங்கள் இது 2 வருஷமா வடமராட்சி செய்த ஒரு வேலை திட்டத்தை சொல்லுங்க ராஜீவ், ப்ளீஸ் சொல்லுங்க, ப்ளீஸ் சொல்லுங்க, ஒண்ணு சொல்லுங்க.
இங்க பெரிய கலவரமே நடக்குது. நீ வந்து பெரிய சண்டேடா
உங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது, அண்ணன் சொல்லுவாங்க தெரியாது.
அண்ணன், பெரிய சண்டே நடக்குது.
ராஜீவ், இவ்வளவு காசு எடுத்த நீங்கள் ராஜீவ், நிப்பாட்டுங்க ராஜீவ். நான் சொல்றேன் கேளுங்க முதலாவது.
ஈனா பீனாக்கும் தானா வீணாக்கும், ஈனா பீனாக்கும் தானா வீணாக்கும்.
நீங்க இவ்வளவு காசு எடுத்த நீங்க எங்கட கிராமத்துக்கு என்ன செய்றீங்க? எங்கட மண் ஏனப்பா நீங்கள் கொஞ்சம் பேர் எடுத்து போறீங்க?
அவங்கள என்ன செய்யணும் தெரியல.
எங்கட கிராமத்துக்கு செய்யுங்களா எடுக்கிற காசுல?
அவங்களோட பொறுப்பான சதீசிய, அவங்களோட பொறுப்பான சதீசிய கொண்டவங்க, அவங்களோட பொறுப்பான சதீசிய
ஆ?
அதுதான்.
கொண்டவங்க. அதான் அவங்களோட
இந்த பெரிய முழக்கம் முழங்க கொண்டிருக்கு.
அதை விட வேற என்ன தேவை? தனியாக உழைக்கலாது. எங்கட மண் தனியாக அடிக்கலாது.
சண்டை நடக்குது.
கொள்ளை அடிக்கலாது, கொள்ளை அடிக்கலாது, கொள்ளை அடிக்க சனம் தான் வந்து நிக்குது, சனம் தான் வந்து நிக்குது.
பையன் நான் வந்து வா, நான் பேருந்து காட்டுறேன். அது நிற்கிறான், அவர்கிட்ட முதல்ல கேட்பீங்க.
சனம் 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 வந்து உங்களுக்கு பயத்துல தான் எங்களை கூப்பிட்டது.
ஆ சரி, ஆ சரி, இனி வர மாட்டேன், முடிஞ்சுது.
இப்ப என்ன திட்டம் போடுவீங்க? இவனை எங்க கொல்லலாம்?
நீங்க என்ன சொல்றீங்க?
அப்ப நீங்க வாகனத்தை விட்டு இறங்கி இஞ்சால வாங்க. ஏன் வாகனத்துல நிக்கிறீங்க? நீங்க எல்லாரும் இஞ்சால வாங்கடா. கதையில தட்டுப்பட்டு கதைப்பாங்க, கோவிச்சு கொண்டிருக்கிறேன். எல்லாரும் இறங்கி இஞ்சால வாங்க.
தம்பி வரப்பா.
இல்ல வாகனம் வந்தா அப்படிதான் தட்டி கொண்டு கதைப்பாங்களா? அதுல குறைய கூட
ஆடி மாசத்திலேயே இவ்வளத்துல அள்ளி இருக்கு தண்ணி.
அவன் சீல பயப்பட்டு வந்துக்கிறான். அவனை விசில கொண்டு போறாங்க.
எங்களை அணுக இல்ல, நீங்கள் எங்களை அணுக இல்ல.
அரசாங்கம்
நாங்கள் குடியழும்புறோம்.
சுனாமி அடிக்கிறாங்க.
அண்ணா
சுனாமி அடிச்சா நாங்களே
எங்கட கிராமம் அத்துப்பட்டி அடி போடும் அண்ணா.
நீங்க சட்ட ரீதியா உங்களா நாளும் எங்க போனீங்க?
அண்ணா எங்கட கிராமம் அத்திப்பட்டி அண்ணா. இவ்வளவு நாளும் செய்தா நாங்க செத்துருவோம் அண்ணா. அண்ணா நாங்க ஒன்றும் செய்யலாம் அண்ணா.
அப்படியே வந்து கைக்காம இன்றைக்கு வாரீங்க. நேரம் வந்திருக்கு. நீங்க கொலை செய்யலாம்.
நீங்கள் அறுபத்தஞ்சு எக்கச்சக்கம் ஜனம் இருக்காங்க. இங்க இருந்த இடம் பாதிக்கப்பட்டிருக்கு ஃபுல்லா. ஒரு அபிவிருத்தியும் எங்களுக்கு இல்லை அண்ணா. நீங்கள் அடிவளாயம் பண்ண எங்களை பிரதேசத்துல மண்ணெல்லாம் உங்களுக்கு கும்பிட்டு கேட்கிறோம். எங்க நாங்கள் அதுக்குள்ள போய் என்ன விறகு எடுக்கிறோம். எங்க மனுஷியோட நாங்கள் போய் விறகு எடுக்கிறோம். குழந்தை பிள்ளைகளை கூட்டிக்கொண்டு வர்றோம். இப்ப தண்ணி என்ன இந்த அளவுல இருக்கு. நாங்க எங்க பிள்ளைகள் போய் விழுந்தா நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்க. அதுல புதைச்சி போட்டு சுடலையும் இல்லையா எல்லாம் மாறி எடுத்து போட்டாங்க. நீங்கள் அடிவளாங்க. நீங்கள் என்னண்டாலும் இதனுங்க சட்டரியா எதனாலும் ஏசியோட கதைச்சு இதுல அள்ளலாம்னா நீங்கள் வந்து அள்ளுங்க சட்டரியா.
இங்க பாருங்க, கொஞ்சம் பாருங்க, சட்ட ரீதியா தான் எல்லாமே நடந்து கொண்டிருக்குது. சரி, உங்களுக்கு பிழை இருந்து சொல்லிச்சுன்னா நீங்க சொல்லுங்க. அதுக்குரிய கம்ப்ளைண்ட் சரி, ஏஜிட்ட கொண்டு நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க.
அண்ணா நீங்கள் அண்ணா எங்களுக்கு அண்ணா நீங்கள் அடிவிடாங்க.
இதுதான் பிரச்சனைன்னு சொல்லி.
நீங்களே சும்மா இதன்றீங்க.
இல்ல இல்ல, அவேண்ட கதை
சும்மா நீங்க நாங்கள் ஒருவருக்காக மேலே இல்லைங்க.
இல்ல இல்ல, அதான் சொல்றேன், அதான் சொல்றேன்
எங்கடா இருக்கா நாங்க பாரு. இங்க வஸ்திரம் வந்தார் அண்ணா. வந்த இடத்துல இப்படி இருக்கண்டா அப்புறம் நாங்கள் வந்துனாங்க.
தம்பி, இங்க பரவாயில்ல. வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றது உண்மை.
சீலன் வீரத்தாங்க எல்லாரும் கொல்ல போறாங்க.
இருக்கிறீங்க. இதை கொண்டு ஏஜிஏ கொடுங்க.
சீலன் விஜயதாங்க எல்லாரும் கொல்ல போறாங்க.
அது இவ்வளவு நாள் நீங்க அழுவீங்கள் அண்ணா. எனி பாதிக்கப்பட்டு நாங்கள்
சும்மா
அதால வீடியோ எடுக்க போறாங்களா?
பாதுகாப்பு மண்பாத்திர கும்மி என்றெல்லாம் இருந்தால் எல்லாத்தையும் அடிச்சு படியாது.
அலையால பத்தி
சரி,
எனி
ஆ
ஊரோட விளையாடாங்க, எங்களோட ஊரோட விளையாடாங்க.
இந்த இடத்துக்கு வந்து தான் பெர்மிஷன் தரையில்லைன்னு சொன்னவர் வீடியோ ரெக்கார்ட் இருக்குது. சத்தியமா உண்மை, அம்மா மேல சத்தியமா உண்மை. டிஎஸ் சொன்னவர் நான் அந்த இடத்துக்கு பெர்மிஷன் கொடுக்கல. இல்ல அந்த தம்பி ரெக்கார்ட்
ஓ
காட்டவா?
டிஎஸ் சரையிலன்னு சொல்றாரு வேந்தனு அண்ணா. டிஎஸ் சரையிலன்னு சொல்லியிருக்காரு, ரெக்கார்டு இருக்கு.
அந்த இடத்துல ஏத்தல, அது அந்த மண் இல்ல.
நாங்க ரெக்கார்டை காட்டுறோம்ப்பா. நீங்க அம்மாவை பேந்த எதுக்குள்ள கொண்டு வாரீங்க? நாங்க ரெக்கார்டை காட்டுறோம். அம்மாவை பேந்த இங்க கொண்டு வாரீங்க.
பெரிய பெரிய இருக்கும்.
ரெக்கார்ட் இருக்குன்னா பேருந்து அது
பேந்து அம்மாவை எல்லாம் கொண்டு வாங்க, ரெக்கார்ட் இருக்கு இதுக்குள்ள. பேந்து நாங்க ஒரு அதை புதுசா போட்டா கொண்டு வரோம் இதுக்குள்ள.
டிஎஸ் சொல்லியிருக்காரு இதுல அனுமதி. ஓ அதுதான் சொல்றேன், அதான் சொல்றேன்.
ஓ
சொல்லியிருக்காரு இதுல.
சொல்லுறத சொல்றோம், அவர் சொன்னதை நாங்க சொல்லுறோம்.
நீங்களே அம்மா அடிக்கிறீங்க.
நீங்க அவர் உங்களுக்கு தந்தேன்னு சொல்லி சனத்தையே மாத்த இயலாதானே.
ரெக்கார்ட்ல இருக்குன்னு சொல்றாரு.
அப்ப நாங்க பேந்து மீடியாண்டி இருப்பான்.
டிஎஸ் சொல்லியிருக்காரு. அதுக்கே பேருந்து
நீங்க சனத்தையே மாத்திரம்னா நாங்க என்ன மீடியாண்டி இருப்பான் நீங்க?
மீடியா எங்களை ஏமாத்துறீங்க.
ஆ
சும்மா இருக்கிறாள் வந்து கிளாஸக்காரன் போட்டு ரோட்டு கொண்டு வரான். நீங்க என்ன தெரியும்? இவரையும் போலீஸும் தெரியும், ஒன்றும் தெரியும்.
நீங்க போய் போலீஸை கூட்டிட்டு வாங்க.
நாங்க
ஒரு ரோட்டால ஒரு கள்ள மண் போனா என்ன செய்வீங்க? போலீஸ் போய் பிடிக்கும். சரி, அதே மாதிரி நீங்க போய் போலீஸ்ல போங்க.
இவ்வளவு நாள் நாங்க செத்துருவோம் அண்ணா.
அப்-
ஆளையால காய்ச்சி கொண்டு இருக்கிறோம். நீங்களும் லீகலா சொல்றீங்க. இப்ப மக்களை எதிர்த்து இப்ப மெம்பர்ஸே கூப்பிட்டு இருக்கிறோம்.
எதிர்த்தா நீங்க போலீஸ் தான் தரணும்.
இப்ப நாங்களும் நீங்களும் முரண்படாம இப்ப நீங்க மக்கள் சொல்ற மாதிரி லீகலா நீங்க வந்து போலீஸ் வந்து இப்ப இன்றைக்கு நீங்க விடுங்கோ, அது பிறகு கோர்ட்ஸ்குள்ள கூப்பிடுச்சுன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை.
அண்ணா நீங்க போலீஸை கூட்டி கொண்டு வாங்க, எங்களை மக்கள் வரும் அங்க. சரியா அண்ணா? போலீஸை கூட்டி கொண்டு வாங்க, எங்களுக்கு அங்க மக்கள் அங்க வரணும்.
இப்ப மக்கள் நின்று பாதிக்கப்படுது.
எங்கண்ட மக்கள் அங்க வரணும். முதல்ல சொல்லுங்க. நீங்கள்
நீங்களும் வந்து அதை செய்யலாம். நீங்களும் கோர்ட்ல வழக்கு போடலாம் தானே. ரோட்ல எத்தனை லோயர் மாதிரி இருக்கீங்க, சும்மா ஆகலாம் இருக்கிறீங்க எல்லாரும்.
இது இந்த மக்கள் கூப்பிட்டு
அள்ளுங்க, நான் சொல்லல, ஆனால் அள்ளுங்கோ. ஒரு ஆளும் கூட்டி கொண்டாங்க.
அவங்க
வந்தா
எங்களுக்கு தலைவரும் வேண்டாம், கரண்டும் வேண்டாம். எனக்கு பள்ளிக்கூடம் இப்ப அவங்கள பள்ளிக்கூடம் கொட்டிடலாம் ஐயா.
நீங்க வந்து அந்த நீங்க வந்து போலீஸ் போங்க.
மாஸ்டர் மாஸ்டர் மாஸ்டர், இப்போ அவங்கள பள்ளிக்கூடம் கொட்டிடலாம். இந்த நேசரி தலைவர் நான் 5 டென் தந்தது வெட்டி போட்டு மலைக்குள்ள இடம் இது இருக்கா?
சரி,
நான் வரையில, ஒரு நான் வரையில. மாஸ்டர் நீங்க இந்த காசெல்லாம் எடுத்து நாங்கள் கேட்கல மாஸ்டர்.
எல்லாம் கல்லா நாங்களே தருவோம்.
கல்லு வேண்டாம், நீங்கள் அள்ளுங்கோ, அடிபடாயங்கோ, அள்ளுங்கோ.
சரிதானே? நாங்க இருமங்களால தரையில்லை.
அதை நீங்க ஒரு கோரிக்கையா விட்டு அதை நீங்கள் செய்யுங்க.
நாங்க எங்களுக்கு காசும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். எல்லாரும் அள்ளுங்கோ, யாரும் அள்ளுங்கோ. ஒரு பெரிய வல்லுநரை கூட்டி கொண்டாந்து இந்த புட்டியில 300 லோட்டு எடுக்கலாம். வாங்கோ ஐயா, அடுங்கோ, தாசா போங்கோ. நாங்கள் கேட்கவே இல்லை. கிடந்த பள்ளத்துக்கு இந்த மாதிரிக்கு நீங்கள் அள்ளி நீங்கள் நாங்களும் பார்த்து கொண்டு ஒன்றும் செய்யலாம் இருந்தாங்க. அந்த பள்ளத்துக்கு அள்ளுறிய பள்ளத்துக்குள்ளால டிராக்டரோட இந்த அளவு தண்ணி டிராக்டர் ஆள் மண்டு சுடலைக்கு வந்து அள்ளுறிய செத்தா தாக்குறதுக்கு சுடலே இல்லை.
சரியா அதை விட எத்தனை உங்களோட எத்தனை 4 பேர் வந்திருக்கிறீங்க?
நாலு இல்லை ஐயா.
அப்ப அங்க இதுக்குள்ள நிக்கிறதே எவ்வளவு
ஐயா உங்களுக்கு அது தேவையில்லை.
தேவையில்லை.
போகலாம். நாலு பேர் நாங்கள் ஏன் ஐயா எங்களுக்கு நாங்க ஒரு
மேல ஏறி இருந்தோன்னு எல்லாம் செய்ய நினைச்சு முதலில் மக்களோட இருந்து
லைசன்ஸ் பார்க்கல அளவுக்கு நீங்க
உங்களோட வந்து ஒரு சொல்லுங்க பாப்போம்.
உங்களோட எத்தனை பேர் நட்டு சொல்லுங்க.
இங்க அதை பாருங்க, நான் காட்டுறேன்.
படத்தை காட்டுங்க, மேப்பை காட்டுங்க. எழுத்துல இருக்குமா அந்த இடத்த காட்டுங்க.
லைசன்ஸை காட்டுறேன்.
இந்த இடம் காட்டுங்க, இந்த இடம் காட்டுங்க. எங்க காட்டுங்க, இதுல காட்டுங்க.
அதுதான் இடம்.
காட்டுங்க ஐயா. இதுல எங்க டிஎஸ் பிரிவுனா எல்லா இடத்துலயும் டிஎஸ் பிரிவுனா எல்லா இடத்துலயும் கிள்ளலாமா?
என்ன ஜிஎஸ் பிரிவு கிடக்குது. சரி, அதை நீங்க பாருங்க. அப்ப உதன்னது அப்ப உதன்னது அப்ப உதன்னதுக்கு தந்து கிடக்குது.
அப்ப இதுல கிள்ளுங்க பாப்போம். இதுல கிள்ளலாமா? இதுல தந்திருக்கு மேப்பம் தேவை, இணைக்கப்பட வேணும்.
அதுக்கு அதுக்கு ரெண்டு பேரும் அதுக்கு ரெண்டு பேரும்
சொல்லப்பட்டிருக்கு மேப் கொடுக்கப்பட வேணும்.
அதுதானே இருக்குது என்ன வேத்தி கொண்டாடுறாங்க.
இங்க வரும் டிரெக்டர் ஜெனரல் என்வாயர்மெண்ட் அத்தாரிட்டி சொல்லி இருக்கிறார், மேப்பை ப்ரொடியூஸ் பண்ண வேணும்.
ஒரு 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 லெட்டர் கிட்டும் இல்ல, ஒன்றும் இல்ல. நீங்களா டைப் பண்ணி போட்டு கொண்டு வந்து காணுங்க.
டிரெக்டர் ஜெனரல் அவர்
அது சரி, எங்க லெட்டர் இல்ல தருவோம்.
என்வாயர்மெண்ட்
கிடக்கு லெட்டர் லெட்டர் என்ன என்வரன்மெண்ட் லெட்டர் இல்ல.
கொப்பி வந்தது.
என்வரன்மெண்ட் லெட்டர் இல்ல.
கொப்பி வந்தது. கொப்பி வந்தது.
சரி, அங்க ரெண்டு பேர் நிக்கிறாங்க. அந்த ஜிஎஸ்பி
ரெஃபரன்ஸ் நம்பர் எல்லாம் இருக்கு.
ஜிஎஸ்பி டிபார்ட்மெண்ட்
ஒரு நாளைக்கு 10 லட்சம் ஒரு நாள் ஒரு எத்தனை கோடி கோடி அடிக்குது. இந்த ஊருக்கு ஒரு நேசருக்கு ஒரு கூரை போட்டு இந்த ஊர்ல சுரட்டி இந்த ஊருக்கு இது செய்தது அவங்க இல்லை வேலை பெரிய நியாயம் சொல்லி.
டேய், சின்ன வயசுல இப்பயும் அவன் மிஷினை கொண்டு போய் உடைச்சு. மிஷின் எல்லாரும் அடிச்சு அடிச்சு.
மிஷின் எடுத்தால் பிரச்சனை.
ஹலோ,
மிஷின் இப்போ எடுக்க கூடாது, சரியான போகணும்.
பாரா போறா சீலால மிஷின்.
இல்லைங்க இல்லை, வையங்கடி எல்லாம் ஒட்டி போட்டு வைங்க. எனக்கு இப்போ நான் பிஸியாக நிற்கிறேன், எடுக்காங்க வைங்க, நான் பேருந்து எடுப்பேன்.
வந்தவங்களா இருந்தா ஒரு சாப்பாடு.